இல்லைப்பா. இந்த கண்ணோட நிற்கிறாங்களே, தெரியாது. அவங்க வந்து சிக்கா லைவில், சூர்யா லைவில் நிறையா பார்த்துருக்கேன். மீன் பொறிக்கிறாங்க பார்த்துருக்கேன். அவங்க யூடியூப்பர் தான். ஆனால் இன்னும் பாருங்களேன், பத்தொம்போது, இப்போ பத்தொம்போது யாரோ போட்டிருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் வந்தாங்க, இதே வரல. இருபத்தேழு சப்ஸ்கிரைபர். அப்படியே என் மகன் சிக்கா லைவ்லேயே தான் இருப்பாங்க, நான் பார்த்துருக்கேன். சிக்கா லைவ்லையா அவங்க லைவ்லையா அவங்க என்னன்னு தெரியல தெரியல. ஆனால் என் லைவுக்கு நிறையா வருவாங்க அவங்க. லைவ்ல இது லேடிஸா பாய்ஸான்னு தெரில. ஒரு பையன் இருக்கான், ஒன்றும் புரியலப்பா. பொம்மையை போட்டுக்கிறாங்க, படத்தை போட்டுக்கிறாங்க, யாருன்னே தெரிய மாட்டேதுப்பா. ஆயா இருபது லைக். ஆமாம் வந்துருச்சு வந்துருச்சு, போட்டுட்டேன். சரி சாமி சரி சாமி. இது யாரு? பிரபாகரன். சரி சாமி, ஆயா லைவை முடிச்சுக்கிறேன். டெய்லி ஒரு இருபது லைக்னால் வந்தால் தப்ப லைவே முடிக்கணும். இருபது லைக் மினிமம் சரிங்களா? எனக்கு ஒரு முக்கியமானவங்க சொன்னாங்க, அந்த இருபது லைக் இருந்தாலே நம்மளுடைய சேனலுக்கு பிரச்சனையே வராது. அதுதான், வேற ஒன்றும் இல்லை. சும்மா ரெண்டு மூணு அஞ்சும் பத்தும் போட்டுட்டு அவ்வளோ கேவலமான பொம்பளையா நான், எனக்கு லைக் போட மாட்டாங்களா யாரும்? நான் என்ன பண்ணேன்? லைக் நல்லா போடுவாங்க முதல்லாம். சரி, எனக்கு இவ்வளோ நேரம் லைக் போட்டவங்களுக்கு, இவ்வளோ நேரம் என்னை வாட்ச் பண்ணவங்களுக்கு, என் பேரை முடியாததோட கூட ஆயாவுக்கு வந்து ஒரு லைக் போட்டிருக்காரு. எங்கள் முகமது தங்கப்பில் இவ்வளோ நேரம் எனக்காண்டி காவல் காத்து காத்து யாராவது பேட் கமெண்ட்ஸ் போட்டுருவாங்களே அப்படின்ட்டு என் கூடயே இருந்து கடைசி வரைக்கும் ஆயாவை கரை சேர்க்க தட்டிக்கும். என்ன ப முகமது கொண்டு போய் சவப்பெட்டியில் வைக்க தட்டிக்கும் எங்கள் முகமது கூடயே இருக்கிறாரு. அதுக்கே கோடி கோடி நன்றி. எங்கள் திருச்சி பர்வீனு, அப்புறமேட்டுக்கு சஹானா, அதுக்கப்புறம் வந்து பர்வீனு, திண்டுக்கல் பர்வீனு, சன்சன், நந்தினிமா, கிக்கிமா, பிரபாகரன், அதுக்கப்புறம் தேனி சாரத சரிதா, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லா பேருக்கும் எனக்கு கமெண்ட் லைக் போட்ட எல்லாத்துக்கும் நன்றிப்பா. இது மாதிரி டெய்லி ஆயாவுக்கு வாங்கப்பா. நானும் லைவு போட்டு போட்டு பார்க்குறேன்ப்பா, நூறு லைக் வர மாட்டேது. சரி பார்ப்போம். ஆர்டி ஆர்டிஎக்ஸ் நண்பனை மறந்துடாதீங்க, மறந்துட்ட மறந்துட்டீங்க சொன்னேனேப்பா. ஆர்டிஎக்ஸ் சொன்னேன். ஏ லைவை பாரு, கடைசியில் தள்ளி விட்டு ஆர்டிஎக்ஸ் தம்பி சொல்லிட்டேன். சரியாப்பா?
கால் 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 ஆர்டிஎக்ஸ்க்கு முடியலைப்பா, அதே வரல. இருந்தாலும் நம்ம சொல்லணும்ல, அதனால் சொல்லிட்டேன் பேரணும். அப்புறம் வந்து ராமேஸ்வரம் தாமஸ், அப்புறமேட்டுக்கு வந்து அவன் சட்னி, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சட்னி நீ பார்த்துக்கிட்டு இருக்கியா? என் லைவ் உனக்கு வந்துச்சா? ஒரு கமெண்ட் கூட போட மாட்டீங்க. உங்கள் அப்பா செல்லில் இருந்து போடு, உங்கள் தங்கச்சி செல்லில் இருந்து போடு. நீங்களே ஒரு பத்து பேர் இருக்கீங்க, போட்டால் என்ன? ஏன் இப்படிலாம் இருக்கீங்க? ஐயோ நான் என்ன பண்ணேன்னு தெரியலையே, புரியவே மாட்டுது உங்களுக்கெல்லாம். லைக் போடணும்னே தெரிய மாட்டுது. சட்னி சொல்லுங்க ஆயா. சட்னி நாங்கள் அடுத்து வர்றோம், நம்ம எல்லாம் வீடியோ போடுறோம், சரியா? ஃப்ரீயாக வருவோம். அவள் லீலாவதி இழுத்துட்டு வந்தாதே அவளுக்கு தான் ஃப்ரெண்டு அவங்க. அப்போ நம்ம வந்து போகலாம். அவளை இழுத்துக்கிட்டு போகணும். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற வெள்ளைப்பூடெல்லாம் விற்றுட்டு அப்படியே பையாக போயிட்டு அவங்க கூட சேர்ந்து வீடியோ போடணும் நிறையா. அப்புறம் அந்த சர்ச்சில் வேறு ரிஜிஸ்டர் பண்ணணும். அந்த அவன்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன், காசு நிறையா சம்பாரித்து வைடா, ரிஜிஸ்டர் பண்ணணும் கோயிலில் வச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் நான் கல்யாணம் முடித்தாலும் அங்கே இருக்க மாட்டேன், அங்கே வந்துடுவேன். அப்புறம் திருப்பி போவேன், வருவேன், போயிடுவேன். ஏன்னா இங்கேயே நமக்கு வியாபாரம் பார்க்கணும்ல. அவன் கடலுக்கு போய் சம்பாதிப்பான், நான் வந்து இங்கே வியாபாரம் பார்த்து சம்பாதிப்பேன். அப்போ தானே நாங்கள் வந்து ஏசி, எங்களுக்கெல்லாம் யாரும் ஏசி வாங்கி தர மாட்டாங்க, கட்டில் வாங்கி தர மாட்டாங்க. என்ன செய்ய, நாங்களும் கல்யாணம் வைக்கலான்னு பார்க்குறோம். பொய்யெல்லாம் எழுதுவீங்களா என்னான்னு தெரியல. ம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் சொல்கிறேன், உங்களால் முடிஞ்சதை உதவி பண்ணுங்கள், சரிங்களா தங்க பிள்ளைகளா? பாய். யாரும் கமெண்ட் போடுறீங்களா?